செய்தி 19, தேவனுடைய நித்திய குடியிருப்பு. இன்று தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். நாம் நினைக்கிறோம் பரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவன் மிகவும் திருப்திகரமாக இருக்கிறார் என்று. ஆனால் பரலோகத்தில் இருப்பதில் அவருக்கு திருப்தி இல்லை. அவர் இந்த பூமியில் குடியிருக்க விரும்புகிறார். பரலோகத்தில் குடியிருப்பதுதான் அவருடைய விருப்பமாக இருந்திருக்குமேயானால் அவர் பரலோகத்தை மட்டும் படைத்திருப்பார், பூலோகத்தை படைத்திருக்க மாட்டார். ஆனால் அவர் பரலோகத்தை மட்டும் படைக்கவில்லை, பூமியையும் அவர் படைத்தார். எனவே தேவனுடைய இருதயம் பரலோகத்தில் இல்லை, மாறாக தேவனுடைய இருதயம் பூமியின் மேல் இருக்கிறது. பரலோகத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பிலே தேவன் திருப்தி அடையவில்லை. அவர் நிரந்தரமான குடியிருப்பை தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த நிரந்தரமான குடியிருப்பை அவர் பூமியில் தேடுகிறார். இந்த செய்தியில் தேவனுடைய நித்திய குடியிருப்பை, நித்தியமாக தேவன் எங்கு குடியிருப்பார், எங்கு வசிப்பார், எங்கு வாழ்வார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவது, பூமியில் தம் குடியிருப்புக்காக ஒரு வீடு வேண்டும் என்ற தம் இருதய விருப்பத்தை யாக்கோபிடம் தேவன் வெளிப்படுத்தினார். ஆதியாகமம் 28:11-12. அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். யாக்கோபு தன்னுடைய தகப்பனாருடைய வீட்டை விட்டு ஓடி வரும்போது இரவாகி விடுகிறது. எனவே ஒரு இடத்தில் அவன் படுக்கிறான். படுக்கும்போது அங்கிருந்த கல்லில் ஒன்றை எடுத்து தலையணையாக வைத்துக்கொண்டு அவன் படுக்கிறான். அப்பொழுது அவன் ஒரு சொப்பனம் காண்கிறான். வசனம் 16-17. யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். கர்த்தருடைய வீட்டை குறித்து பேசுகிறான். யார் கர்த்தருடைய வீட்டை குறித்து பேசுவது? அண்ணனை ஏமாற்றின எத்தன், தன்னை குறித்து மட்டுமே கவலைப்படக்கூடிய யாக்கோபு தேவனுடைய வீட்டை குறித்து பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது. தேவன் யாக்கோபிடம் வெளிப்படுத்துகிறார், யாக்கோபே, எனக்கு இந்த பூமியில் வீடு இல்லை, உனக்கும் இப்பொழுது இந்த பூமியில் வீடு இல்லை. ரெண்டு பேரும் ஒரே படகில்தான் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம். நீ உன்னை கொடுத்தால் உன்னை என்னுடைய வீடாக்கி விடுவேன், நான் என்னை தருகிறேன், என்னை என்னுடைய வீடாக்கி விடுவாய் என்று சொல்வது போல் இருக்கிறது. முதலாவது, பூமியில் தம் குடியிருப்புக்காக ஒரு வீடு வேண்டும் என்ற இருதய விருப்பத்தை யாக்கோபிடம் தேவன் வெளிப்படுத்தினார். யாக்கோபு கல்லை எடுத்து அதை ஒரு தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெயை ஊற்றினான். அந்த இடத்தின் பெயரை பெத்தேல் என்று அழைத்தான். ஆதியாகமம் 28:18-19. அதிகாலையில் யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெயை வார்த்து அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். எண்ணெய் பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. கல் கிறிஸ்துவையும் விசுவாசிகளாகிய நம்மையும் குறிக்கிறது.
பெத்தேல் என்றால் தேவனுடைய வீடு என்று அர்த்தம். யாத்திராகமம் 30:25, அதனால் சுத்தமான அபிஷேக தைலத்தை உண்டு பண்ணுவாயாக, அது பரிசுத்த அபிஷேக தைலமாக இருக்க கடவது. லேவியராகமம் 8:10, மோசே அபிஷேக தைலத்தை எடுத்து வாசஸ்தலத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் அபிஷேகம் பண்ணி பரிசுத்தப்படுத்தினான். 1 கொரிந்தியர் 15:45, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். 1 பேதுரு 2:4-5, ஜீவனுள்ள கல்லாகி அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். எண்ணெய் பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. கல் கிறிஸ்துவையும் விசுவாசிகளாய் நம்மையும் குறிக்கிறது. பெத்தேல் என்றால் தேவனுடைய வீடு என்று அர்த்தம். அந்த கல் தானே பெத்தேலாக, அதாவது தேவனுடைய வீடாக ஆனது. இறுதியாக கல்லாகிய கிறிஸ்து தேவனுடைய வீடாக ஆனார். ஆதியாகமம் 28:22, நான் தூணாகிய நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். 1 பேதுரு 2:4, ஜீவனுள்ள கல்லாகி அவர். யோவான் 1:16, அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள் கூடாரம் அடித்தார். யாக்கோபிடம் தன் வீட்டை பற்றி பேசினார். அதற்கு பின்பு 400 வருடங்கள் அதை பற்றி அவர் பேசவில்லை. தேவன் தன் வீட்டை மறந்துவிட்டது போல் தெரிகிறது. ஆனால் 400 வருடங்களுக்கு பின்பு தாம் குடியிருக்க மோசேயிடம் ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டும்படி தேவன் சொன்னார். யாத்திராகமம் 25:8-9, அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டு பண்ணுவாயாக. நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படி அதை செய்வீர்களாக. அப்போஸ்தலர் 7:44, நீர் பார்த்த மாதிரியின்படியே சாட்சியின் கூடாரத்தை உண்டு பண்ணுவாயாக என்று மோசேயுடன் பேசினார். கட்டளையிட்ட பிரகாரமாக அந்த கூடாரம் வனாந்தரத்திலே நம்முடைய பிதாக்களோடு இருந்தது. ஆசாரிப்பு கூடாரத்தை சுற்றி இஸ்ரேல் மக்கள் பாளையம் இறங்கி இருந்தது. தேவன் தம் மக்கள் நடுவிலே குடியிருக்க விரும்புகிறார் என்பதை காட்டுகிறது. எண்ணாகமம் 2:2, இஸ்ரவேல் புத்திரர் ஆசாரிப்பு கூடாரத்திற்கு எதிராக சுற்றிலும் பாளையம் இறங்க கடவர்கள். எசேக்கியேல் 37:26-27, நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன். என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவனுடைய வீடு இஸ்ரவேலின் வீடாயிருந்தது. இஸ்ரவேல் நடுவில் இருந்த ஆசாரிப்பு கூடாரத்தினால் இது காட்டப்பட்டது. லேவியராகமம் 22:18, இஸ்ரவேல் குடும்பத்தாரின் சர்வாங்க தகன பலிகளாக கர்த்தருக்கு தங்கள் காணிக்கையை அவர்கள் செலுத்தப் போகிறார்கள். எண்ணாகமம் 12:7, என் தாசனாகிய மோசேயோ என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தான். எபிரேயர் 3:5. மோசே பணிவிடக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தான். நகரும் தேவனுடைய வீடாக இருந்த ஆசாரிப்பு கூடாரம் பின்னால் நிலையான தேவனுடைய வீடாக, அதாவது ஆலயமாக ஆனது. ஸோ நகரும் தேவனுடைய வீடாக இருந்த ஆசாரிப்பு கூடாரம் பின்னால் நிலையான தேவனுடைய வீடாக ஆலயமாக மாறியது. 1 ராஜாக்கள் 8:13. தேவரீர் வாசம் பண்ணத்தக்க வீடும் நீர் என்றென்றைக்கும் தங்கத்தக்க நிலையான ஸ்தலமுமாகிய ஆலயத்தை உமக்கு கட்டினேன். அப்போஸ்தலர் 7:47. சாலமோன் அவருக்கு ஆலயத்தை கட்டினான். மாம்சமான கிறிஸ்து தேவனுடைய கூடாரமாகவும் ஆலயமாகவும் ஆனார். யோவான் 1:14. அந்த வார்த்தை மாம்சமாகி நம்மிடையே கூடாரம் அளித்தார், அவருடைய மகிமையை கண்டோம். 2:19. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். வசனம் 21. அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். தேவனின் ஊனுருவாகிய கிறிஸ்து பூமியில் தேவனுடைய குடியிருப்பாக இருந்தார். கொலோசையர் 2:9. தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீரப்பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. யோவான் 2:21. அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். இங்கு கர்த்தராகிய இயேசுதான் தேவனின் வீடு. வெளிப்படுத்தின 7:15, 21, 22. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற இவர் அவர்கள் மேல் கூடாரமிடுவார். 21, 22. அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். மாம்சமான கிறிஸ்து தேவனுடைய கூடாரமாகவும் ஆலயமாகவும் ஆனார். இன்று கிறிஸ்துவின் விரிவாக்கமாகிய சபையே, அதாவது கிறிஸ்துவின் சரீரமே பூமியில் தேவனுடைய குடியிருப்பு. 1 கொரிந்தியர் 3:16. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? 6:19. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று அறியீர்களா? கிறிஸ்து தலையாகவும் சபை சரீரமாகவும் அதிகரிப்பதே தேவனின் குடியிருப்பு, அதாவது தேவனின் வீடு. எபேசியர் 1:22, 23. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார். 1 தீமோத்தேயு 3:15. தேவனுடைய வீட்டிலே நடக்கத்தக்க வழியை வகையை நீ அறிய வேண்டும். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாக இருக்கிறது. சபை அதாவது தேவனுடைய குடியிருப்பு நம் ஆவியில் கட்டப்படுகிறது. எபேசியர் 2:21, 22. அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
வசனம் 19, நீங்கள் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருக்கிறீர்கள். புதிய எருசலேம் தேவனுடைய நித்திய குடியிருப்பாக இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 21:2-3. நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல் ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்கள் மத்தியிலே அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனமாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடைய கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். நித்தியத்திற்கும் தேவனுடைய குடியிருப்பு மனுஷீகமாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களின் கூட்டு மொத்தமாக இருக்கும். எசேக்கியேல் 37:26-28. நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன். என் பரிசுத்த ஸ்தலம் அவர்கள் நடுவிலே என்றென்றைக்கும் இருக்கும். எபேசியர் 2:22. அவர்கள் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். நித்தியத்திற்கும் பூமியில் தேவன் குடியிருப்பார். வெளிப்படுத்தின 21:1-2. நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். 2 பேதுரு 3:13. அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஏசாயா 65:17. இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கின்றேன். நித்தியத்திற்கும் தேவனுடைய குடியிருப்பு மனுஷீகமாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களின் கூட்டு மொத்தமாக இருக்கும். ஸோ தேவனுடைய குடியிருப்பு பௌதிகமான வீடு அல்ல. தேவன் பரலோகத்தில் இருப்பதில் திருப்தி அடையவில்லை. அவர் இந்த பூமியில் ஒரு குடியிருப்பை தேடித் திரிகிறார். இன்று அது கிறிஸ்துவினுடைய சரீரமாக இருக்கிறது. இந்த கிறிஸ்துவினுடைய சரீரம் புதிய எருசலேமில் முழு நிறைவடையும், முழு நிறைவாகும். அந்த புதிய எருசலேம் புதிய வானத்தில் நிறுவப்படும். புதிய வானத்தில் புதிய எருசலேமில் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களின் மனுஷீகத்தில் தேவன் நித்தியத்திற்கும் குடியிருப்பார். Praise the Lord. தேவனுடைய நித்திய குடியிருப்பிற்காக தேவனுக்கு நன்றி. அவர் நித்தியத்திற்கும் புதிய எருசலேமில் குடியிருப்பார். நாமும் கூட புதிய எருசலேமில் நித்தியத்திற்கும் தேவனோடு கூட குடியிருப்போம். தெய்வீகமான தேவன் மனுஷீகத்தில் குடியிருப்பார். மனுஷீகமான நாம் தெய்வீகத்தில் குடியிருப்போம். தேவன் மனிதனில் குடியிருப்பார், மனிதன் தேவனில் குடியிருப்பார். இவ்வாறு புதிய எருசலேமானது நித்தியத்திற்கும் தேவனுக்கும் மனிதனுக்குமான பரஸ்பர வாசஸ்தலமாக குடியிருப்பாக இருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். Praise the Lord.